யூடியூப்பை பொறுத்த வரைக்கும் அல்லது கூகுளை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ரொம்ப நேரம் அதில் நீங்கள் உட்காரணும், அவ்வளோதான். ஸோ யூடியூப்னுடைய ப்ரோக்ராமு, இந்த கூகுளினுடைய ப்ரோக்ராம் எல்லாம் என்னன்னா, நீங்கள் எதையாவது டச் பண்ணீங்கன்னா திரும்ப திரும்ப உங்களுக்கு அதை காண்பித்து கொண்டே இருக்கும். வாலிப பிள்ளை ஒரு இச்சையான வீடியோ வந்து ஒரு நாள் டச் பண்ணிருச்சுன்னு வச்சுங்களேன், அதை பார்த்துருச்சுன்னா அந்த யூடியூப்னுடைய ப்ரோக்ராம் என்னன்னு புரிஞ்சுக்கும், இவங்களுக்கு இது பிடிச்சிருக்கு. கொஞ்ச நாள் கழிச்சு, அதாவது அடுத்த நாளே நீங்கள் வேறு ஏதாவது ப்ரோக்ராம் பார்க்கும்போது மறுபடியும் இதை ஒன்று அனுப்பும். மறுபடியும் அதை தொட்டிங்கன்னா, ஓ இது நீங்கள் ரொம்ப லைக் பண்ணுறீங்க, இதான் அதனுடைய ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்னு அது புரிந்து கொள்ளுகிற விதம். ஆனால் அதே யூடியூப்ல ஒரு முறை நீங்கள் யாராவது ஒரு நல்ல ஊழியக்காரருடைய செய்தியை பார்த்தீங்கன்னா அடுத்த முறை போகும்போது அதே செய்தி என்ன பண்ணும், அவருடைய மற்ற ஒரு செய்தியை உங்களுக்கு காண்பிக்கும். லைஃப் நிறைய பேருக்கு தடுமாறி போறதுக்கு காரணம் என்ன? ஒரு முறை டச் பண்றது. ஒரு முறை டச் பண்றது நீங்க கேர்ஃபுல்லா இருந்தீங்கன்னா அடுத்த முறை அது வராது. அடுத்த முறை வருது அப்படின்னாலே நீங்க அதை என்ன பண்ணக்கூடாதுன்னு அர்த்தம், தொடக்கூடாது. அது தொடாம இருந்தீங்கன்னா உங்களுக்கு நல்லது. உங்களால் ஒரு ஊழியம் செய்யணும், மீடியாவுக்கு நீங்க உதவி செய்யணும்னு நினைச்சீங்கன்னா ஏதாவது ஒரு வீடியோ எடுத்து கொஞ்ச நேரம் பாருங்க. அல்லேலூயா. உங்களுக்கு நேரம் கிடைக்கும் போது நீங்க உட்காந்து பாருங்க. எதை எதையோ பார்க்கறதுக்கு தேவனுடைய செய்தியை பார்ப்பது உங்களுக்கு ஆசீர்வாதம்.